நூற்றி முப்பது படம் யாருமே டைரக்ஷன் பண்ணதில்லை. என் குருநாதர் ராம்நாதன் படம் முதல் டைரக்ஷன் படம் மீனாட்சி. அதான் என் முதல் டைரக்ஷன். அந்த மீனாட்சி குங்குமம் மீனாட்சிங்கிற மாதிரி இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு மிகப்பெரிய விபத்தில் சிக்கி அதில் பத்து வருஷம் போய் ஒரு படம் வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த நிலைமையிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு படம் எடுத்து அந்த படம் சாமானியன். அது முறையாக தயாரிப்பாளர் ரிலீஸ் பண்ணாததுனால சில இடங்கள்ல வந்துச்சா வரலையா போட்டாரா போடலையான்னு தெரியல. ஆனால் ஆலங்குளம்ன்ற ஒரு ஊர் இருக்குது தென்காசி மாவட்டத்தில். அந்த தேட்டருக்காரர் தான் நமக்கு ஒரு நண்பர். நம்ம படம்லாம் டிகே பண்ணவர். அந்த படம் நல்லா போகவும் பத்தொன்பதாம் நாள் போயிருந்தேன். அப்போ சொன்னாங்க, என்னுடைய ரசிகர்கள்லாம் மேக்சிமம் தாய்மார்கள் தான். இந்த விழாவில் ஏன் பெருமை சொல்கிறேன்னா, உண்மையிலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அவருடைய சிஷியர் நானாகட்டும், பெண்களை முன்மைப்படுத்தி தான் படம் நான் இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறேன். அதனால் என்னுடைய ரசிகர்கள்லாம் தாய்மார்கள், அவருடைய ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள். உன் டிக்கெட் எவ்வளோ குறைங்கண்ணே அப்படின்னு ஐம்பது ரூபாய்க்குனார். எல்லா டிக்கெட்டும் மேலே உட்காந்துக்கு கீழே உட்காந்து ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா ஆக்குனா போதும். பத்தொன்பதாம் நாள்லேருந்து நூற்றி பதினாறு நாளைக்கு வந்து அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஓடிச்சு. ஆனால் யாருக்குமே தெரியல நூற்றி பதினாறு ஓடிச்சா. ஐயோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சாமானிய படம் ஒரு நல்ல கருத்து எப்படி இது வந்து பெண்களே ஒரு மென்ஸ் டே நடத்துங்களோ அதே மாதிரி அந்த படத்தில் மையக்கரு கடன் வாங்காமல் எதுவும் செய்ய முடியாது. அது எந்த தொழில் பண்ணாலும் கடன் வாங்கணும். ஆனால் தகுதிக்கு மீறி கடன் வாங்கக்கூடாதுன்ற கருத்தை மையப்படுத்தி வந்த படம் தான் சாமானியம். அது முறையாக பண்ணலைனாலும் நான் வந்து இங்கே ஐம்பதாவது நாள் இருபத்தஞ்சு நாள் வந்தேன். ஐம்பது, எழுபத்தஞ்சு, நூறு, நூற்றி பதினஞ்சு வந்தேன். என்ன பண்ணேன்னு தெரியாது. படம் ஐம்பது நாள் போனால் அந்த ஏரியா மக்கள், கிராமத்து மக்கள் பூரா என்னை பார்க்கணும்னு சொன்னாங்களாம். அந்த தேட்டருக்கார்ட்டையே அந்த இவங்க மன்றத்தை எடுத்து சொன்னேன், ஐம்பது நாள் சாமானியம் போயிடுச்சுன்னா நான் வந்து கிராமம் கிராமமாக போய் படம் வெற்றி அடித்த மக்களுக்கு நன்றி சொல்கிறேன்னு சொல்லி ரசிகர்களுக்கு நன்றி சொன்ன முதல் ஆள் கிராம ரவி. நான் பெருமைப்படுறேன். செவன்ட்டி ஃபைவ் ஏறிச்சு டிக்கெட், ஐம்பது டிக்கெட்டு எப்படி போய் நூற்றி பதினாறு நாள். இதில் என்ன பெரிய விஷயம், எதை எதை சொல்ல வரேன்னா, இன்றைக்கி மதுரையை சுற்றி எங்கே சுற்றி பார்த்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி சுவையான டேஸ்ட்டு. அது தோசையா, பூரியா, பொங்கலா, ரோ- ரோஸ்டா, ஆனி ஊத்தப்பா, எது வந்தாலும் சரி, சட்னி, சாம்பார், விதமாக சாப்பாடா, முழுக்க வத்தா, சீன வத்தா, எல்லாம் வந்து உணவு வகையில் மிக டிஃப்ரெண்ட்டாக பண்ணக்கூடிய அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் டெம்பிள் குமாரன் அவர்கள். அவர் சமீபத்தில் பார்க்க எனக்கு மிகப்பெரியத்தில் மீனாட்சி புண்ணியத்தில் மீனாட்சி நடித்தாலும், மீனாட்சி வெங்கடேசன் ஆனாலும், கரகாட்டக்காரன் பண்ணாலும், அந்த மீனாட்சி அம்மன் எனக்கு கொடுத்த ஒரு நெருங்கிய ஒரு அன்பு சகோதரர் கிடைத்தது அண்ணன் டெம்பிள் குமார் அவர்கள். அதை நான் பெருமைப்படுறேன். அதனால் அவரும் ஒரு ரெண்டு சீன் நடித்தார். வாங்கினே அப்படின்னு அவருக்கு ஒரு நடிப்புலையும் ஒரு ஆர்வம். அவர் கதை எழுதுவார், கவிதை எழுதுவார், எனக்கு அனுப்பிச்சு விடுவார். நடிப்பு திறமை இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது, தொழில் மட்டும் இல்லை. அவர் ரெண்டு சீன் நடித்தார். ஆனால் பாருங்க, அந்த மீனாட்சி அம்மனுடைய அருள், அவர் டெம்பிள் சிட்டி, அந்த கோவில் நகரத்தை வச்சு அவர் ஒரு ஹோட்டல் தொழிலில் மிகப்பெரிய ஒரு ஆளாக வந்திருக்காருங்களா. அவர் நடித்த அந்த சாமானிய ரெண்டு காட்சி வந்தாலும் அந்த முதல் படத்திலே திரையிலிருந்து.